கோடை காலத்தில் தடையில்லாத குடிநீர் வழங்குவது தொடர்பாக தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. சென்னை தலைமைச் செயலகத்தில் காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நகராட்சி முதன்மை செயலாளர் கார்த்திகேயன் மற்றும் 12 மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் உள்ள குடிநீர் சீராக வழங்குவது, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் 24 வட்டங்களில் ஏற்பட்ட வறட்சி பாதிப்பு தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டது. வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் ஏரிகள் மற்றும் குளங்களில் நீர் இருப்பு சற்று குறைய தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் கோடை காலத்தில் ஏற்படும் குடிநீர் பற்றாக்குறையை சமாளித்து தடையில்லாமல் குடிநீர் வழங்குவது, நிலுவையில் உள்ள கூட்டு குடிநீர் திட்டம் குறித்து ஆலோசிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.